நேர்களே, இப்பொழுது நம்ம சாதாரணமாக பார்க்கும் பொழுது சில பேர் சோகமாக இருப்பார்கள். இதுக்கு காரணம் அவங்க பாடியில் ரத்தம் கம்மியாக இருக்கும். சில பேரை பார்க்கும் பொழுது அவங்க முகத்துலேயும் உடம்புலேயும் ஒயிட் ஒயிட் பேச்சஸ், அதாவது ஒயிட் பேச்சஸ் என்ற நோய் வேறு, லைட் ஒயிட் பேச்சஸ் உடைய முகத்தில் அதை பார்த்த உடனே சொல்லுவாங்க இவங்களுக்கு வந்து ரத்தம் கம்மியாக இருக்குது. நீங்கள் லிக்கோடர்மியான்னு சொல்கிறது அது வேறு, இது வேறு. லைட் ஒயிட் பேச்சஸ் இருக்கும். இவங்களுக்கு வந்து சாதாரணமாக பார்க்கும் பொழுது நம்ம சொல்லலாம் ஹியூமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஹியூமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஹியூமோக்ளோபின் கம்மியாக இருந்தால் மனுஷனுக்கு சக்தியே இல்லாமல் இருக்கும். அட்லீஸ்ட் ஹியூமோக்ளோபின் பத்து பன்னெண்டு இந்த மாதிரி இருந்தால் ஹெல்த்து நல்லாயிருக்கும். இந்த மூணு நாளெல்லாம் வந்தால் உயிருக்கே ஆபத்தெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஹீமோக்ளோபின் ஒரு மனிதனுக்கு ஏன் குறைகிறது? ரத்தம் ஏன் குறைகிறது? ரத்தம் சுண்டுகிறது என்று சொல்லுவார்கள் அந்த காலத்தில். என்ன சொல்லுது? ரத்தம் சுண்டுகிறது. என்ன காரணம்? செவ்வாய் கேத்துவுடன் சேர்ந்தால் அல்லது செவ்வாய் நீச்சமாக இருந்தால் அல்லது செவ்வாய் சொந்த வீட்டில் இருந்தும் நீச்ச சனியுடன் இருந்தால், நீச்ச அதாவது சனி செவ்வாய் சேர்க்கை மேஷ ராசியில் இருந்தால் அல்லது மேச ராசியில் இருக்கின்ற செவ்வாயே சனி பார்த்தால், ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அல்லது சில ஜாதகத்தில் மார்காதிபதி தசை நடக்கும் பொழுது இவர் அதிகமாக சாப்பிட்றார். அதிகமாக சாப்பிட்றவங்க எப்படின்னா பன்னெண்டுல சந்திரன் இருக்கிறவங்க, சுக்கிரன் கேது சேர்றவங்க, இதுக்கப்புறம் சனி ராகு காம்பினேஷனும் பார்க்கணும், இரண்டாம் பாவம் பார்க்கணும். இவங்க ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க. சில ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு செவ்வாய் புதனும் சேர்ந்து பன்னெண்டாம் பாவத்தில் இருந்தாலும் ரத்தம் குறையும். இவங்க ஒரு சாதாரணமாக சொல்லலாம், நம்ம அந்த காலத்தில் வந்து நாங்கள் சொல்லுவோம் பல்பத்தில் எழுதுவோம். சில பேர் மண்ணை சாப்பிடுவாங்க, இந்த பல்பத்தை சாப்பிடுவாங்க. இவங்க எல்லோரும் உடைய ரத்தத்தை எடுத்து பாருங்கள், இவங்களுக்கு எல்லாருக்கும் ரத்தம் சொண்டும், பிளட் கம்மியாக இருக்கும், ஹியூமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கும், கால்சியம் கம்மியாக இருக்கும். இது முக்கியமான காரணமே செவ்வாய் தான். செவ்வாய் பலகீனமாக இருக்கும் பொழுது அல்லது பாப கிரகத்தால் பார்க்கப்படும் பொழுது அல்லது செவ்வாய் கேதுவுடன் இருந்தால் இவர்களுக்கு எல்லோருக்கும் ரத்தம் குறையும். இவங்க வீட்டிலையும் சில வாஸ்து டிஃபெக்ட் இருக்கும். கிணறு பக்கம் சமையல் இருக்கும், அல்லது சமையல் அறைக்கு தென்கிழக்கில் தண்ணீர் இருக்கும். படுக்கிற குழந்தைகளுக்கு படுக்கும் பொழுது பயம் வரும். அப்பா கோபக்காரனாக இருப்பார். மேற்கு திசை காலியாக இருக்கும்.
மேற்கு திசை காலியாக இருக்கும். அதுக்கப்புறம் சில விஷயம் என்னென்னா, இவங்க படுக்கும் பொழுது இந்த ஒரே மாதிரியான சாப்பாடு கண்டினியூவாக சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரியான சாப்பாடு கண்டினியூவாக சாப்பிடுவாங்க. அதாவது சோறு சாம்பார், ரசம் சாப்பாடு, அதாவது க வட இந்தியாவில் இருந்தால் ரொட்டி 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 கண்டினியூவாக ஒரே மாதிரியாக சாப்பாடு, ஊறுகாய் அதிகமாக சாப்பிட்றது, இந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு எல்லாமே மலை கட்டி கட்டி போல் வரும். அதாவது வயிற்றுல இந்த மலை சிக்கல், மலம் கழியும் பொழுது அது கட்டி கட்டியாக வருது அப்படின்னா இவங்களுக்கு வந்து சாதாரணமாக சொல்லலாம். இது பெரிய ரிசர்ச்ப்பா, என்ன சார் இந்த மலச்சிக்கல்லாம் சொல்கிறீங்க? மலமில் இவ்வளோ விஷயம் இருப்பா, உங்கள் மலமுடைய கலரை பார்த்து உங்களுக்கு என்ன நோய் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு எபிசோடில் ஃபுல்லாகவே சொல்கிறேன். மலத்துடைய கலரில் உங்களுக்கு என்ன நோய் இருக்குது, நீங்கள் பெய்கிற யூரினுடைய கலர்லேருந்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படி எல்லாமே சொல்லலாம் astrology யில். இது வந்து ஆயுர்வேதா படிக்கணும்பா. கொஞ்சம் ஆயுர்வேதா படித்தாதான் ஆயுர்வேத astrology யும் வரும். astrology யில் ஒரு சப்ஜெக்ட் ஆயுர்வேதா, ஆயுர்வேதத்தில் ஒரு சப்ஜெக்ட் astrology இருக்குது. இதை படிக்கிறவங்க இப்போது ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அதை ஃபுல்லாக ஆழ்ந்து படிக்கணும். என்ன செய்தால் இந்த ரத்தம் சரியாகும்? அதாவது திராட்சையில் காஞ்சி போன திராட்சை, திராட்சையில் காஞ்சி போன திராட்சைகள் பெருசு, ப்ரௌன் கலர், அது முனக்கா அப்படின்வாங்க. அது நாள் எடுத்து தண்ணியில் கொ அப்படியே ஊற வச்சு மறுநாள் காலையில் தண்ணியை மாற்றிட்டு அதை சாப்பிடணும் ஒன்று. ரெண்டாவது அஞ்சீர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி சாப்பிட வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் கால்சியம் கம்மியாக இருக்குது, கால்சியம் டெஃபிஷியண்ட்டை பார்த்துட்டு மிச்ச பொருளை சாப்பிடணும். உருளைக்கிழங்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. பீட்ரூட் சாப்பிடலாம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா வயிற்று க்ளீன் ஆகணும். வயிற்று க்ளீன் ஆகும் பொழுது இரத்த பிரச்சனை குறையும். அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் ஆக வேண்டும். ஜீரணம் ஆனாவே அதுக்கப்புறம் கீரையில் பாலக் அப்படின்னுவாங்க, அதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அயரன் அதிகமாக ஆக ஆக தான் ரத்தம் அதிகமாகும். ஸோ இப்போது சாதாரணமாக ஹோட்டலில் போனால் பாலக் பன்னீர் அப்படின்வாங்க, பாலக் சப்ஜி அப்படின்வாங்க. அந்த பாலக் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் அயன் ரொம்ப அதிகமாக இருக்குது. அயன் அதிகமாக இருக்கிற கீரைகளை வாங்கி நல்லா கடைஞ்சிட்டு அதை நம்முடைய சாதத்தில் இன்க்ளூட் பண்ணி அதை சாப்பிடலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது தெய்வ பிரார்த்தனையும் செய்ய வேண்டும். பாருங்கள், தெய்வ பிரார்த்தனை செய்யும் பொழுது பகவான் சிவனுக்கு பால் தண்ணீரால் அபிஷேகம் செய்து கொஞ்சம் தேனால் அபிஷேகம் செய்ய வேண்டும். மீண்டும் தண்ணியால் அபிஷேகம் செய்து கொஞ்சம் நெய்யை விட்டு, பியூர் நெய் வாங்க, இந்த டால்டா கில்டா வாங்காதீங்க, அதால் அபிஷேகம் செய்து அந்த நெய்யை வீட்டில் ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு, அதாவது பெரிய சிவலிங்கம் சிவலிங்கம் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுறீங்கன்னா அந்த நெய்யை வீட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த நெய்யை தினமும் நம்முடைய உணவில் கொஞ்சம் எடுத்துக்கொண்டால் இந்த நோய்கள் நாளாக நாளாக குறையும். அதுக்கப்புறம் உங்கள் லக்னத்திற்கு அதிபதியான கிரகத்தின் ரத்தனத்தை அணிய வேண்டும். ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதியின் ரத்தனத்தையும் அணிய வேண்டும். பன்னெண்டாம் பாவத்துக்கு அதியும் அதிபதியும் ஆறாம் பாவத்துக்கு அதிபதியுடைய பொருள்களை தானமாக கொடுக்க வேண்டும். அதாவது பாருங்க, உங்களுக்கு கன்னியா லக்னமாக இருக்குது, உங்களுக்கு பன்னெண்டாம் பாவத்துக்கு அதிபதி வந்து சூரியன், சூரியனுடைய பொருள்களை தானம் கொடுக்கணும். கோதுமை, வெல்லம் இதெல்லாம் தானம் கொடுக்க வேண்டும். ஆறாம் பாவம் என்ன வருது? கும்பராசி வருது. சனியின் பொருள்கள், சனியின் பொருள்கள் கருப்பு உளுந்து, கருப்பு எண்ணெய், கருப்பு எண்ணெய் அப்படின்னு சொல்லும்போது கடுகு எண்ணெய், இந்த எண்ணெயை எடுத்துட்டு வந்து அது தானமாக கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அதில் இன்னொரு கலரும் கொடுக்கலாம், ப்ளூ கலரும் துணியும் தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி தானமாக கொடுக்கும் பொழுது ரோகம் கம்மியாகும். என்ன இன்னும் சாப்பிடலாமா, என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து ஐரன் எந்தெந்த பொருளில் இருக்கின்றதோ அந்தந்த பொருளை உணவில் எடுத்து கொள்ள வேண்டும். அந்தந்த பொருள்களை உணவில் எடுத்துக்கொண்டால் இரத்த சோர்வு கம்மியாகும். இரத்தத்துக்கு அதிபதியான தெய்வம் வந்து பகவான் கார்த்திகேயன் ஆஞ்சநேயர். இதுக்கு ரெண்டு பேருக்கும் பூஜை பண்ணுறதுக்கு முன்னே பகவான் சிவனை பூஜை பண்ணியே தீரணும். நோய் குறையணும் இல்லையா? அவர்தான் தேவாதி தேவ். தேவாதி தேவரை பூஜை செய்தால் நோய்கள் குறையும். இந்த நோய்கள் குறையிறதுக்கு பகவான் சிவனை பிரார்த்தனை செய்து கார்த்திகேயன் ப்ளஸ் ஆஞ்சநேயரை பூஜை செய்தால் நீங்கள் எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் இந்த இரத்த சோறு பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். இந்த நோய்கள் குறைஞ்சி சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.